வணக்கம், எம்ஜிஎம் ப்ராப்பர்ட்டிஸ்லேருந்து கவுஸ் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது ஒரு வேக்கண்ட் Plot, கொளத்தூர் பூம்புகார் நகரில் வருது. ப்ராப்பர்ட்டி பற்றின முழு டீட்டெயில்ஸும் வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம நின்றுக்கிட்டு இருக்கிறது தான் இந்த பிளாட்டுங்க. இந்த Plot பார்த்தீங்கன்னா 3 பக்கமும் காம்பவுண்ட் வால் இருக்குது, ஒரு பக்கம் ஃபென்சிங் போட்டிருக்கு. இந்த Plot பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா 40 அடி ரோட்டில் வருதுங்க. பூம்புகார் நகர் வந்து ஒரு நல்ல ஒரு காம் ரெசிடென்ஷியல் ஏரியா. கிரவுண்ட் வாட்டரும் ரொம்ப நல்லாவே இருக்கும். ப்ளஸ் உங்களுக்கு மெட்ரோ வாட்டர் ட்ரைனேஜ் எல்லா அம்யூனிட்டிஸும் இருக்குது. ஸ்டாம் வாட்டர் ட்ரெயின்லாம் கூட கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. நல்ல residential area, pure residential area, எல்லாமே எலைட் பீப்புள் தான் இருக்காங்க. உங்களுக்கு பஸ் வசதி, மற்றபடி எல்லா கன்வீனியன்ஸும் இருக்குது. ஷாப்ஸு, பேங்க்ஸு, டாக்டர்ஸு எல்லாமே இருக்குது, அவைலபிளாக இருக்குது. மினி பஸ்ஸும் ஆப்ரேட் பண்ணுறாங்க, பெரிய பஸ்ஸும் வருது இந்த ரோட்டில். ரொம்ப பக்கம் நம்மளுக்கு. ரயில்வே ஸ்டேஷனும் பக்கம், வில்லிவாக்கம் ரயில்வே ஸ்டேஷன் ரொம்ப பக்கம். இப்போ அப்கமிங் மெட்ரோ ஸ்டேஷனும் பக்கம் தான். சீனிவாச நகரில் வருது ஒரு ஸ்டேஷனு, அதுவும் உங்களுக்கு பக்கம். இது நல்ல ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டியினுடைய சைஸ், இந்த பிளாட்டினுடைய சைஸ் பார்த்தீங்கன்னா 28க்கு 70ங்க. இந்த பூம்புகார் நகர் வந்து இந்த பூங்கா ஹவுசிங் சொசைட்டின்னு ஒரு போட்ட லே அவுட் இது. எல்லாமே ஒயிட் ரோட்ஸ் இருக்கும், நல்ல லே அவுட் இது. மினி அண்ணா நகர் மாதிரி இருக்கும். நல்ல ப்ராப்பர்ட்டிங்க, அதை வாங்கலாம் நீங்கள். பேப்பர்ஸ் எல்லாம் கிறிஸ்டல் கிளியராக இருக்கும். பர்டிகுலராக இப்போ இந்த இது இண்டிவிஜுவல்ஸ்க்கு இது ரொம்ப நல்லாயிருக்கும். இண்டிபெண்ட் பங்களா கட்டுறதுக்கு ரொம்ப அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. சைட்டெல்லாம் கிளியராக இருக்கும். 40 feet Road, நல்ல ஃப்ரண்டேஜ் இருக்குது உங்களுக்கு. நல்ல பார்க்கிங்க்கு, போக்குவரத்துக்கெல்லாம் நல்ல சௌகரியமாக இருக்கும். இந்த ப்ராப்பர்ட்டியை பார்க்கணுன்னு விரும்புகிறவங்க கால் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்துக்கிட்டே வாங்க. உங்களுக்கான ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி கிடைக்கும்னு நம்புகிறேன். நன்றி, வாழ்த்துக்கள்.